அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பன்னீரோடு ஆரம்பிக்கலாம். நான் மேலே இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பூக்கள் கொடுப்பேன், கீழே இருந்தாலும் நல்ல பூக்கள் கொடுப்பேன்னு சொல்லி தேனீக்களோடு சேர்த்து நம்ம ரோஜா செடி பாருங்கள் எவ்வளோ வளர்ச்சியாக இருக்காங்க. மேலேருந்து கீழே ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டாங்க. மொட்டுக்களும் எக்கமாக இருக்காங்க. இன்னும் ஓரிரு தினங்களில் வந்து நம்ம உரங்கள், திட உரங்கள் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நீர் உரங்கள் வேண்டாம் இப்போதைக்கு, மழை பெஞ்சிட்ருக்கு. அதெல்லாம் திட உரங்கள் கொடுத்துட்டு அப்படியே பாருங்கள் எவ்வளோ பக்க கிளைகள் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். கீழேருந்தே மொட்டுக்கள் தாங்க, எக்கச்சக்கமான மொட்டுக்களுடன் நம்ம பன்னீர் ரோஜா செடிகள் தளிர்கள் பாருங்கள். என்னங்க நான் சும்மா சொல்ல நினச்சிடாதீங்க, உண்மையிலேயே தளிர்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்படியே பாருங்கள், மழையின் காரணமாகவும் எல்லாம் மேலேருந்து கீழே ஷிஃப்ட் பண்ணி வச்ச எல்லா ரோஜா செடிகளும் பாருங்கள். நம்ம பாட்லாம் மாற்றி வச்சுருக்கோம். எல்லாமே பாட் மாற்றி வச்சு பாட் மட்டும் மாற்றி வச்சுட்டாங்க. ஆனால் பார்த்தா பூக்கள் வந்து கொத்து கொத்தாக கொடுக்குறாங்க. பக்க கிளைகளும் நிறைய கொடுத்துட்ருக்காங்க. தளிர் விட்ட செடிகள், தளிர் விட்ட ரோஜா செடிகள் பாருங்கள், தளிர் தான் நிறையா இருக்குங்க. மொட்டுக்கள் பாருங்கள், பஞ்ச் பஞ்சாக வச்சிட்ருக்காங்க. எப்படிங்க பரவாயில்லைங்க. என் மாடி தோட்டம் போனாலும் தரை தோட்டத்தில் எனக்கு என்னுடைய செடிகள் ஆதரவு கொடுத்துட்டே இருக்காங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.